அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அவர் வருவதற்குள் செத்து போக வேண்டும். தனக்குள் முணங்கிக் கொண்ட வனிதா நைலானில் கட்டப்பட்டிருந்த கொடிக்கயிற்றை பார்த்தாள். தூக்கு போட்டுக் கொண்டால் என்ன? இப்படி ஒரு எண்ணம் எழுந்ததும் விட்டத்தை அண்ணாந்து பார்த்தாள். விட்டம் தாங்கும். ஆனால் வாடகை வீட்டில் தூக்கு போட்டுக் கொண்டால் ஊர் என்ன சொல்லும்? போயும் போயும் கடங்காரிக்கு இந்த வீடுதானா கிடைத்தது? இருந்திருந்து என் வீட்டை கெடுத்துட்டாளே. வீட்டுக்கார அம்மாவின் ஒப்பாரி மனக்கண் முன் தோன்றியது. ஊர் என்ன சொன்னா என்ன? வீட்டுக்காரங்க எப்படி கத்தினா என்ன? செத்தவுடன் என்ன பேச்சு? இப்படி நினைத்தவள் விருட்டென்று எழுந்தாள். கொடியில் கிடந்த துணிகளை உருவி போட்டுவிட்டு கயிறை அவிழ்த்து கொண்டு திரும்பினாள். வாசல் கதவு பறக்க திறந்து கிடந்தது. வேகமாக சென்று இழுத்து சாத்தி தாழ் போட்டாள். சத்தம் கேட்டு யாரும் வந்துவிடக் கூடாது தனக்குள் சொல்லிக் கொண்டாள். விட்டம் எட்டக்கூடிய அளவுக்கு ஸ்டூல் வேண்டுமே, என்ன செய்யலாம் என்று ஒரு கணம் யோசித்தவள் மூலையில் திறந்திருந்த இரண்டு ஜன்னல்களையும் வேகமாய் போய் மூடினாள். எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை சுற்றிலும் ஒரு முறை பார்த்து உறுதி செய்து கொண்டவள் நாற்காலியில் ஏறினாள். கண்கள் இருட்டிக் கொண்டு வந்தது. சிறிது நேரம் அப்படியே கண்மூடி நின்றாள். பொங்கி வந்த அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் பல்லை கடித்து கொண்டாள். கயிற்றை தூக்கி விட்டத்தில் வீசினாள். முடிச்சு போட்டு இழுத்து பார்த்தாள். கயிறு லேசாக நெகிழ்ந்து தளர்ந்தது. நம்மை தாங்குமா? சந்தேகத்துடன் கேட்டுக்கொண்டாள். கண்ணை மூடிக்கொண்டு கழுத்தில் கயிற்றை மாட்டத் துணிந்தாள். எதேச்சியாக கீழே பார்த்த அவளின் கண்களில் அந்த புத்தகம் பட்டது. காதல். புத்தகத்தின் பெயரை ஒரு முறை வெறுப்புடன் உச்சரித்தவளுக்கு நெஞ்சில் யாரோ சூடு போடுவது போல் இருந்தது. காதலாவது மண்ணாங்கட்டியாது, இந்த காதல் தானே நம்மை இந்த கதிக்கு கொண்டு வந்து விட்டது, வேதனையுடன் சொல்லிக் கொண்டாள். வனிதா அந்த ஊரில் வாலிபர்களின் வாயில் குடியிருந்த மந்திர சொல், கிழவர்களின் தேவதை, எலுமிச்சை நிறத்தில் உடம்பு, கற்பனைக்கு எட்டாத கலை அழகு பொருந்திய தாமரை முகம். அவள் பைப்பில் தண்ணீர் பிடிக்க வரும்போது அத்தனை கண்களும் அவள் பின்னழகை பார்த்து மயக்கத்துடன் கிறங்கும். தெருவில் ஆண்கள் நடமாட்டம் அதிகம் இருந்தால் வனிதா போய்க் கொண்டிருக்கிறாள் என்பதை புரிந்து கொள்ளலாம். எல்லோரும் அவளை எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்க அவளோ வாத்தியார் பழனியே எண்ணி ஏங்கினாள். அவள் பழனியை சந்தித்ததே ஆச்சரியமான ஒரு நிகழ்ச்சி. பைப்படியில் கூட்டம் வருவதற்கு முன் தண்ணீர் பிடித்து விட வேண்டும் என்ற ஆவலில் விடியற்காலை 4 மணிக்கு குடத்துடன் வந்தவள் ஒரு குடத்தை நிரப்பி தலையில் வைத்துக் கொண்டாள். இன்னொரு குடத்தை தூக்கிவிட ஆள் இல்லாமல் திகைத்து நின்றாள். வெளியூரிலிருந்து முதல் பஸ்ஸில் வந்து இறங்கிய பழனி, இந்த இருட்டில் யாரடா மோகினி இப்படி நிற்பது என்று நினைத்தான்.
ஐயர் பொண்ணு வனிதா என்று பக்கத்தில் வந்ததும் தான் உணர்ந்தான். குடத்தை தூக்கி விடணுமா கேட்டுக்கொண்டே தூக்கி அவள் இடுப்பில் வைத்தான். இடுப்பில் பட்ட அவனது கைவிரல்கள் எதிர்பாராமல் பட்டதா வேண்டுமென்றே பட்டதா ஒரு கணம் சிலிர்த்தது உடம்பு. பதில் சொல்வதற்கு வாயடைத்துக் கொண்டது. ரொம்ப சிரமப்பட்டு thanks சொல்லிவிட்டு வேகமாக நடந்தாள். அவள் கொஞ்ச தூரம் போகும்போது அவளையே பார்த்து கொண்டு நின்ற பழனி, ஏற்கனவே இடுப்பு ரொம்ப ஒல்லியா இருக்கு, இப்படி கனமான சாமானை எல்லாம் இடுப்பில் வைக்காதே, இடுப்பு உடஞ்சிட போகுது என்றான். விருட்டென்று திரும்பி அவனை பார்த்தவளின் கண்கள் வெட்டிய மின்னல் தெருலைட்டில் பளிச்சென்று தெரிந்தது. இப்படித்தான் பார்வையில் ஆரம்பித்து காதலில் வளர்ந்தது. ஏதாவது ஒரு காரணத்தை உண்டாக்கி கொண்டு இருவரும் தினந்தோறும் சந்தித்தனர். அவள் ஐயர் வீட்டு பொண் என்பதை அவன் அறிந்திருந்தான். அவன் என்ன ஜாதி என்பது அவளுக்கு தெரியாது. தெரிந்து கொள்ள விரும்பவும் இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு பாடம் நடத்த வந்த வெளியூர் வாத்தி ஐயராத்து பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டாண்டா. ஊரில் இருந்த வாலிப வட்டம் வாய்ப்பந்தல் போடும் அளவுக்கு நிலைமை முற்றிவிட்டது. நோட்டுக்கட்டுகளை திருத்திக் கொண்டிருந்த பழனி வாசலில் நிழல் தெரியவும் நிமிர்ந்தான். வனிதா வாசலில் நிற்பதை பார்த்ததும் மனதில் பக்கென்று இருந்தது. அதிர்ச்சியுடன் எழுந்து அவசரமாக கதவை சாத்தினான். பொண்ணா பிறந்த நானே பயப்படாம படியேறி வந்து நிற்கிறேன். ஆம்பளையா இருந்துகிட்டு இப்படி பயப்படுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? கேட்டுக்கொண்டே வனிதா நெருங்கி அவன் மார்பில் சாய்ந்தாள். அவளை மெதுவாக பிடித்து எதிரே கிடந்த நாற்காலியில் உட்கார வைத்தான். நான் வெளியூர்காரன் வனிதா, யாராவது பார்த்துட்டா என் நிலைமை என்ன ஆகும்? ஊர்க்காரங்க எல்லாரும் என்னை கட்டி வச்சு உதப்பாங்க. இந்த எண்ணம் பழகிறதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும். தலைக்கு மேலே வெள்ளம் போன பிறகு இப்ப பயந்து என்ன பண்றது? சொல்லிவிட்டு குலுங்கி அழுதாள். இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி அலற? ஆதரவாக அவள் கூந்தலை தடவி விட்டான். இன்னும் என்னங்க நடக்கணும் என்று கேட்டவள் அவன் கைகளை பிடித்து கொண்டு விசும்பினாள். பதில் எதுவும் சொல்லாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தவன், இந்த நேரத்தில் இங்கேயே வந்த என்று மெதுவாக கேட்டான். எங்க வீட்டுல மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க என்று சொன்னாள். அப்படியா என்று அதிர்ச்சியுடன் கேட்டவன் ஒன்றும் பேச முடியாமல் திகைத்தான். சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வாங்க, அதுக்குள்ளே நம்ம கல்யாணம் நடந்தாகணும். வனிதா, நம்ம ஜாதி குறுக்கே நிற்கிறதே, நான் என்ன பண்ணுவேன்? ஜாதியை தெரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம காதலிக்க ஆரம்பிச்சோம். இப்ப பார்க்க வேண்டியது ஜாதியை இல்லைங்க, நல்ல முகூர்த்த நாள் தாங்க. ஆவேசம் வந்தவள் போல் பேசினாள். பதில் சொல்ல முடியாமல் பழனி தலைகுனிந்து நின்றான். எது எப்படியோ எனக்கு தெரியாது. அடுத்த வாரம் என்னை பெண் பார்க்க வர்றாங்க. வர வெள்ளிக்கிழமைக்குள்ள உருப்படியா ஒரு முடிவெடுங்க, இல்லைன்னா என்னை மறந்துடுங்க என்று சொல்லிவிட்டு வாசல் வரை போனவள் சற்று நின்றாள். மறந்துடுங்கன்னு ஏன் சொல்றேன்னா, நான் வேறு ஒருத்தனை கட்டிக்க போறேன் என்பதற்காக இல்லை. நீங்க இல்லைன்னா எனக்கு இன்னொருத்தனோடு நிச்சயமா வாழ்க்கை இல்லை அழுத்தமாக சொல்லிவிட்டு பட்டென்று கதவை திறந்து கொண்டு போய்விட்டாள்.
நான் முடிவு செய்து விட்டேன். உனக்கு துணிவிருந்தால் இன்று இரவு 3 மணிக்கு எவருக்கும் தெரியாமல் வீட்டை விட்டு வா. பதிவு திருமணத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளேன். இப்படி ஒரு துண்டு சீட்டை மறுநாள் பழனி அவள் கண்ணில் படும்படி போட்டான். படித்தவள் பரபரப்பானாள். எல்லோரையும் மறந்துவிட்டு இதயத்தை கல்லாக்கி கொண்டு புறப்பட்டு விட்டாள். அன்று அம்மா, அண்ணன், அப்பா எல்லோரையும் விட்டு வந்த நமக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும். உள்ளுக்குள் ஒரு முறை சொல்லிக் கொண்டவள் கயிறை கழுத்தில் மாட்டிக்கொண்டு முடிச்சை இறுக்கினாள். வீல் என்ற சத்தம் கேட்டு திடுக்கிட்டு திரும்பினாள். தொட்டியில் கிடந்த குழந்தையின் கழுத்து பகுதி தொட்டிலுக்கு வெளியே தொங்கியபடி இருக்க குழந்தை வீறிட்டு அழுதது. ஐயோ என் குழந்தை! வாய்விட்டு அலறியபடி விருட்டென்று கயிற்றை ஒதுக்கிவிட்டு கீழே குதித்தாள். தாவி போய் குழந்தையை அள்ளி கொண்டாள். குழந்தையோடு தரையில் உட்கார்ந்து பால் கொடுக்க ஆரம்பித்தவள், இந்த மனுஷன் கிட்டே உன்னை விட்டுட்டு போக இருந்தேனே என் செல்லமே என்றாள். சாகத்தான் வேண்டும். ஆனால் நான் மட்டும் செத்துப்போய் என் குழந்தையை விட்டுட்டு போனால் மாற்றான் தாயின்னு ஒருத்தி வந்து என்ன பாடுபடுத்துவாள்? நினைத்ததும் நெஞ்சம் திடுக்கிட்டது. அந்த மனுஷன் வருவதற்குள் காரியத்தை முடிச்சுக்கணும் சொல்லிக் கொண்டவள் தூக்கு போட்டுக் கொள்ளும் திட்டத்தை கைவிட்டாள். மண்ணெண்ணையை 2 பேர் மேலேயும் ஊத்தி தீ வச்சுக்கிட்டா என்ன? இப்படி நினைத்ததும் எழுந்து போனாள். அடுப்படிக்குள் நுழைந்து டின்னை ஆட்டி பார்த்தாள். 2 லிட்டருக்கும் குறையும் போலிருந்தது. பத்தாமல் போயிடுச்சுன்னா உடம்பு பாதி வெந்து பாதி வேகாம இருந்தா, அதுவும் நம்ம குழந்தைக்கு அப்படி ஒரு சித்திரவதை சாவு தேவையா? எந்த வழியும் ஒத்து வரவில்லை. பிரம்மை பிடித்தவள் போல் அப்படியே உட்கார்ந்திருந்தாள். வேதனையும் தெரியக்கூடாது, செத்தும் ஆகணும், சுலபமா சாகணும், என்ன செய்யலாம்? விஷம் வாங்கி சாப்பிட்டா? இந்த எண்ணம் எழுந்ததும் மனசஞ்சலம் ஓய்ந்தது. குழந்தைக்கும் பாலில் கலந்து கொடுத்து விடலாம். நாமும் கண்ணை மூடிக்கொண்டு சாப்பிட்டு விட்டு குழந்தைக்கு பக்கத்தில் படுத்து விட்டால் போதும். கொஞ்ச நேரத்தில் எல்லாம் அடங்கி போகும். வலி இல்லாமல் துன்பம் இல்லாமல் குழந்தையும் நானும் சேர்ந்தே சாகணும்னா அதுதான் வழி. முடிவு செய்தவளாய் பெட்டியை திறந்தாள். அப்பப்ப சேர்த்து வைத்த சில்லறையை தேடினாள். சேலையை ஒழுங்குபடுத்த நினைத்து உதறினாள். தொப்பென்று என்னவோ கீழே விழுந்தது. கையில் எடுத்தவள் கண் கலங்கியது. அப்பா, அம்மா, அண்ணனுடன் அவளும் இருந்த புகைப்படம். 2 வருடத்திற்கு முந்தி வீட்டை விட்டு புறப்பட்ட போது தன்னோடு கொண்டு வந்த ஒரே சீதனம். இன்று அந்த அண்ணனுக்கு கல்யாணம். உயிரோடு இருந்தும் போக முடியவில்லை. நான் எவ்வளவு பெரிய துரதிர்ஷ்டசாலி. படத்தை எடுத்து மார்போடு அணைத்து கொண்டாள். நம்ம ஜாதி சனம் போல் வருமா? எவ்வளவு சுத்தம், எவ்வளவு ஆச்சாரம். நாமும் தான் இருக்கிறோமோ இந்த நரகத்தில் வந்து மாட்டிக்கிட்டு. நினைக்க நினைக்க மனம் பொங்கியது. வீடா இது? 4 கிழமை கொண்டாடாம கோயில் குளம் போகாம, ச்சே, காதலிக்கவே கூடாதப்பா. அப்படியே காதலிச்சாலும் ஜாதியை விட்டு ஜாதி சத்தியமா காதலிக்க கூடாது.
பக்கத்தவ என்ன கொண்டு வந்தா? மாமியார்காரி அடிக்கடி சொல்லம்புகளால் குத்தினாளே, நல்ல வேளை அந்த காளிதேவி இப்ப வீட்டில் இல்லை. அம்மாக்காரியை கொண்டு போய் அண்ணன்காரன் வீட்டில் விடத்தான் போயிருக்காரு. காது குத்தோ என்னவோ, இத்தனை வயசாகியும் கிழவிக்கு சாதிசனம் வேண்டியிருக்கு. ஆனா நான் ஒரே அண்ணன் கல்யாணத்துக்கு போகப்படாதாம். கேட்டா என்னை மதிக்காத எவன் கல்யாணத்துக்கும் நீ போகக்கூடாது. அடி வேறு, உடம்பெல்லாம் புண்ணா இருந்தது. எனக்கு மனசு இருக்குன்னு என்னைக்காவது இந்த மனுஷன் நினைச்சு பார்த்திருப்பாரா? காசை எடுத்துக்கொண்டு குழந்தையை தூக்கி கொண்டு புறப்பட்டாள். எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி அப்படி இப்படி பொய் சொல்லியாவது பால்டாயில் வாங்கி வந்துடணும். அது கிடைக்கலைன்னா மூட்டை பூச்சி மருந்தாவது வாங்கிட்டு வரணும். ஒண்ணுமே கிடைக்கலைன்னா சிவன் கோயில் நந்தவனத்தில் அரளிச்செடி இருக்கவே இருக்கு என்று முடிவு செய்து கொண்டு நடந்தாள். யாராவது பாக்குறதுக்குள்ள போயிட்டு வேகமா வந்துடணும். உச்சி வெயில்ல கை குழந்தையை தூக்கிட்டு எங்கே வனிதா புறப்பட்டுட்ட? ராஜேஸ்வரி அம்மாளின் பரிவான கேள்வி பட்டென்று நிற்க வைத்தது. போகும்போதே சகுன தடையாட்டம் இது என்ன கேள்வி? திடுக்கிட்டு போன வனிதா தன்னை சமாளித்துக் கொள்ள தடுமாறினாள். ராஜேஸ்வரி அம்மாள் 10 வீடு தள்ளி இருக்கிறார். எப்பொழுதாவது பார்த்து சிரிக்கிறதுண்டு, 2-3 வார்த்தை பேசியதுண்டு. அதிகம் பேசி பழக்கம் இல்லை. அந்த அம்மாவுடைய வீட்டுக்காரரின் வெட்டறிவாள் மீசையை பார்த்து பயந்து எவரும் அந்த அம்மாவிடம் அதிகம் பழகுவதில்லை. ஒண்ணுமில்லை அம்மா, பையன் ரொம்ப கத்துறான், பிஸ்கெட் வாங்கிட்டு வருவோம்னு போறேன். தன் வீட்டு கேட்டை திறந்து கொண்டு தெருவுக்கே வந்துவிட்ட ராஜேஸ்வரி அம்மாள் அவள் எதிரே வந்து நின்று விட்டாள். கண்ணெல்லாம் கலங்கி இருக்கியே, அழுதியா? இப்படி அவர் கேட்டதும் வனிதா தலை குனிந்தாள். பொங்கிய அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் ஓவென்று குலுங்கினாள். ஆதரவாக அவளை அணைத்துக் கொண்ட ராஜேஸ்வரி அம்மாள் குழந்தையை கையில் வாங்கி கொண்டார். ரொம்ப வருத்தமா வந்திருக்க, கொஞ்ச நேரம் எங்க வீட்டில் இருந்துட்டு போ என்று கூறி வலுக்கட்டாயமாக அவளை இழுத்து கொண்டு போனார். இந்தடா கண்ணா பிஸ்கெட் என்று குழந்தைக்கு கொடுத்தவள் வனிதாவுக்கு சர்பத் கலந்து கொடுத்தார். அவரது அன்பான உபசரிப்பு அவளுக்கு தன் தாயை நினைவுபடுத்தியது. இப்ப சொல்லு வனிதா, வீட்டில் ஏதாவது சண்டையா? ராஜேஸ்வரி அம்மாள் இப்படி கேட்டதும் அதுவரை அடக்கி வைத்திருந்த உணர்ச்சிகள் அணையை உடைத்துக் கொண்டன. தன் கதையை ஒன்று விடாமல் அழுது கொண்டே சொன்னாள். போனது எல்லாம் போகட்டும், இப்ப கல்யாணத்திற்கு போயிட்டு வரேன்னு பர்மிஷன் கேட்டேன். அம்மா, அதுக்கு போய் மாட்டை அடிக்கிறது மாதிரி அடிச்சு நீங்களே சொல்லுங்கம்மா, இப்படி ஒரு புருஷனும் வாழ்வும் எனக்கு தேவைதானா? வனிதா இப்படி கேட்டதும் அவர் கலகலவென்று சிரித்தார். கொஞ்சம் இரு வனிதா, வந்துடுறேன் என்று உள்ளே போனவள் அரிவாள்மனை பாத்திரம் அனைத்தையும் எடுத்து வந்து உட்கார்ந்தாள். பாத்திரத்தில் நிறைய மீன்கள், குப்பென்று நாற்றம். வனிதா முகத்தை சுளித்துக் கொண்டே இரண்டடி தள்ளி உட்கார்ந்தாள். என்ன வனிதா, அருவருப்பா இருக்கா? 15 வருஷத்துக்கு முன்னாலே எனக்கும் இப்படித்தான் இருந்தது. ஏன்னா உன்னை போலவே அப்ப நானும் ஒரு பிராமண பெண் தானே. இப்படி அவர் சொன்னதும் வனிதா திடுக்கிட்டாள். ஒரு ஐயராத்து மாமியா இப்படி கூச்சமில்லாமல் அலசி நம்ப முடியாமல் கேட்டாள்.
ஆமா வனிதா, உன்னை போல நானும் ஜாதி விட்டு ஜாதியிலே காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நம்ம ஜாதியிலே வந்த அத்தனை பேரும் பொண்ணுக்கு எத்தனை பவுன் போடுவீங்கன்னு கேட்டாங்களே தவிர பொண்ணு குணம் எப்படின்னு எவனும் கேட்கலை. இவர் பாஸ்டரா எங்க ஊர் பக்கம் வந்தாரு. அவருடைய முரட்டு தோற்றத்திற்கு பின்னாலே இருந்த நல்ல மனசை புரிந்து கொண்டு லவ் பண்ண ஆரம்பிச்சேன். கட்டியிருந்த புடவையோடு இவரை நம்பி 15 வருடத்திற்கு முன்னாடி நள்ளிரவில் புறப்பட்டேன். இதுவரைக்கும் பிள்ளை இல்லை என்கிற ஒரு குறையை தவிர மற்ற எந்த குறையும் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உங்க ஆத்துக்காரர் நல்லவர் மாமி, உங்களை கண்கலங்காம பாத்துக்கிறார். என் வீட்டுக்காரர் அப்படி இல்ல மாமி, அவரோட குணத்தை சரியா புரிஞ்சுக்காம நான் மாட்டிக்கிட்டேன் என்றவளை இடைமறித்தார். என் வீட்டுக்காரர் பொல்லாதவர்னு மத்தவ முன்பு பேசுவதே தப்பு வனிதா. இந்த காலத்திலே முழுசா நல்லவங்களும் இல்லை, முழுசா கெட்டவங்களும் இல்லை. வனிதா, காதலுக்கு கண் இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. என்னை கேட்டா காதலுக்கு கண் உண்டு. ஆனா நிறைய பேர் அந்த கண்ணை திறந்து பார்க்கிறதே இல்லை. அதனாலே தான் அவஸ்தைப்படுறாங்க. இப்ப இந்த மீனை பார்த்து நீ முகம் சுளிச்சியே, இதே மாதிரி நானும் ஒரு காலத்துல சுளிச்சவதான். அப்புறம்தான் சகித்தன்மையும் விட்டு கொடுக்கறதும் தான் வாழ்க்கை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். பாம்பு திங்கிற ஊருக்கு வந்துட்டா நடு துண்டு நமக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன். என் புருஷன் குடிச்சுக்கிட்டு வந்து அடிச்சப்ப வெளியே தெரியாம எனக்குள்ள அழுவேன். அவர் நல்ல புடவை வாங்கி தந்தா அதை கட்டிக்கிட்டு ஊர் முழுக்க பெருமையாய் பேசுவேன். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி குடிக்கிறதை நிறுத்தினார். அவருக்காக நானும் மாறி மட்டன் சமைக்கவும் மீன் வறுக்கவும் கோழி நறுக்கவும் கத்துக்கிட்டேன். ஆரம்பத்திலே அம்மா வீட்டுக்கு போயிடலாமேன்னு கூட நினைச்சேன். வீட்டை விட்டு யாருக்கும் தெரியாமல் புறப்பட்டதே மத்தவங்களுக்கு தலைகுனிவா போச்சு. மறுபடியும் வாழா வெட்டியா போய் நின்று இன்னொரு அவமானத்தை உண்டாக்குவதுதான்னு நினைச்சு அந்த எண்ணத்தை மாத்திக்கிட்டேன். உங்க அப்பா அம்மா யாரும் அதன் பிறகு உங்களை பார்க்க வந்ததே இல்லையா? அடக்க முடியாத ஆர்வத்துடன் வனிதா கேட்டாள். வந்து பார்த்தது இல்லை. ஆனால் என்னை மட்டும் வர சொல்லி எப்பவாவது கடிதம் வரும். உங்க மருமகனையும் மதிச்சு ரெண்டு பேரும் வந்துட்டு போங்கன்னு என்னைக்கு அழைக்கிறீங்களோ அன்னைக்கு அவசியம் ரெண்டு பேரும் ஒன்னா வருவோம்னு நானும் பதில் எழுதி போடுவேன். என்ன இருந்தாலும் உங்க மனசு கல்லுதான் மாமி, சிரித்து கொண்டே சொன்னாள். இவ்வளவு நேரம் அவள் முகத்தில் இருந்த சோகம் மாறி அவள் சகஜ நிலைக்கு திரும்புவதை ராஜேஸ்வரி அம்மாள் உணர்ந்தார். இதிலே கல் மனசுன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு வனிதா? எப்போ ஒருத்தரை நம்பி வந்துட்டேனோ அப்பவே அவர் ஒருத்தர் தான் எனக்கு எல்லாம்னு ஆகி போச்சு. எப்படி பார்த்தாலும் எனக்கு என் புருஷன் தான் முக்கியம். அவரை மதிக்காதவங்க யாரா இருந்தாலும், அது எங்க அப்பா அம்மாவா இருந்தா கூட எனக்கு அவங்க உறவு வேண்டாம்னு தான் நான் நினைக்கிறேன்.
மின்னல் ஒன்று மூளையில் எங்கோ ஓரிடத்தில் வெட்டுவது போல் இருந்தது. கண்ணீரில் தரையில் கோலம் போட்டபடி வனிதா உட்கார்ந்திருந்தாள். பிஸ்கட்டை கடித்து வாயெல்லாம் அப்பியபடி குழந்தை ப ப என்று அவளை பார்த்து சிரித்தது. அப்படியே உன் புருஷனை உரித்து வைத்தது போல் உன் மகன் சிரிக்கிறதை பார். ராஜேஸ்வரி அம்மா இப்படி சொல்லியது முகம் குப்பென்று வேர்த்தது. சரி, நான் புறப்படுகிறேன் மாமி என்று எழுந்து கொண்டாள். சுமங்கலி பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு சும்மா போகக்கூடாது, இரு வரேன் என்று சொன்ன மாமி குங்குமம் கொண்டு வந்து நெற்றியில் இட்டார். தீர்க்க சுமங்கலியா இரு, நேரம் கிடைக்கிறப்ப வந்துட்டு போ என்று சொல்லி விடை கொடுத்தார். சரி வரேன் மாமி என்று அவள் குழந்தையை தூக்கி கொண்டு வீட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். என்ன வனிதா, கடைக்கு பிஸ்கட் வாங்க போறேன்னு வந்த, இப்படியே திரும்பி போறியே என்று மாமி நினைவூட்டினாள். நீங்க கொடுத்த பிஸ்கட்டை தான் அவன் தின்னுட்டானே, இப்போதைக்கு இது போதும் மாமி, சாயங்காலம் அவனோட அப்பா கிட்ட சொல்லி வாங்கிக்கிறேன் பதில் சொல்லிவிட்டு வேகமாக நடந்தாள். வாசலை நெருங்கியதும் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. பழனி இவளுக்காக வாசலில் உட்கார்ந்திருந்தான். அவன் கையில் மல்லிகை பூச்சரம். இவளை கண்டதும் எழுந்து குழந்தையை வாங்கி கொண்டான். குழந்தையை அவனிடம் தருவது போல் தானும் அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள். லேசாக அவள் முகத்தை தட்டி கொடுத்தான். பூவை தலையில் சூடினான். பதிலெதுவும் பேசாத வனிதாவின் கண்களில் இருந்து அருவி போல் கண்ணீர் பெருகி ஓடியது. உன் அண்ணன் கல்யாணத்துக்கு மச்சனாய் இருந்து போக முடியல, மனுஷனாய் இருந்து வாழ்த்து தந்தி கொடுத்தேன் வனிதா ஆதரவாக சொன்ன பழனி அவளை அன்போடு அணைத்தான். ஆச்சரியமாக அவனை ஏறிட்டவள் புரிந்து கொள்வதில் தான் காதலின் வெற்றியே இருக்கிறது என்று கண் திறந்தவளாக சிரித்தாள். அழுகை பொங்கியது. அது துக்கத்தில் இல்லை, வெட்கத்தில். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.